வாழ்க பாரதம். நான் அமுதா திருச்செல்வன், தேனியிலிருந்து. கந்தர் மலை சிக்கந்தர் மலை ஆனது எப்படி? நேற்று ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி நம்முடைய முருகன் மலை மீது அசைவ உணவை சாப்பிட்டது பல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. இது இரு மதங்களுக்கிடையே ஒரு கலவரத்தை தூண்டுவிதமாக இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல சாதிகளை கடந்து மதங்களை கடந்து தான் அவருக்கு ஓட்டு போட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனால் அவர் நேற்று செஞ்ச செயல் மதவெறியின் உச்சம். இதே நான் நவாஸ்கனியை கேட்குறேன், இதே இது உங்கள் தர்காக்களையோ பள்ளிவாசல்களுக்குள்ளேயோ வந்து நாங்கள் உங்களுக்கு வேண்டாத ஒரு பன்றிக்கறியை நாங்கள் கொண்டு வந்து சாப்பிட்டோம் என்றால் அது மட்டும் வந்து சமூக நீதியில நீங்கள் எடுத்துக்கிறீங்களா? ஏன் இந்துக்கள் எங்க பார்த்தாலும் இந்துக்கள் தான். நாம போய் பெரும்பான்மையாக இருந்தாலுமே இந்துக்கள் நசுக்கப்படுறோம், இங்க போய் வங்கதேசத்துல சிறுபான்மையினராக இருந்தாலுமே நம்ம நசுக்கப்படுறோம். அப்ப உணர்வுகள் வந்து அவங்களுக்கெல்லாம் வர வேண்டியதில்லை, இந்துக்களுக்கு தான் உணர்வுகள் வரணும். சஷ்டினாலும் விரதம் இருந்து போன இந்துக்கள் இன்னைக்கு எத்தனை பையன் திருப்பரங்குன்றத்துல நிக்கிறான், ஒருத்தனை காணோம். பழனிக்கு முருகனுக்கு தைப்பூசத்துக்கு மாலை போட்டிருக்கேன், எத்தனை பேர் திருப்பரங்குன்ற மலையை போய் காப்பாற்றணும்னு இருக்கான். இன்னைக்கு பழனிக்கு பாத யாத்திரை போறவங்க எல்லா சுவாமிமார்களுக்கும் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு திருப்பரங்குன்ற மலை மேல கையை வச்சவன் நாளைக்கு பழனி மேல மலை மேல கையை வைக்க மாட்டான்னு என்ன நிச்சயம் சொல்லுங்க? சென்னி மலையில அப்படித்தான் அல்லேலியா கும்பல் ஒரு கலவரத்தை தூண்டும் விதமாக பேசி அபகரிக்க பார்த்தாங்க. அன்னைக்கு ஒன்றிணைந்த இந்துக்கள் இன்னைக்கு திருப்பரங்குன்ற மலை, அதாவது என் அப்பன் முருகனினுடைய 6 படைகளில் முதல் படை திருப்பரங்குன்றத்திற்கு ஒரு ஆபத்து வந்திருக்கு. நினைச்சவன்லாம் அந்த ஒரு பயங்கரவாதி போய் பச்சை பெயிண்ட் அடிக்கிறான் சமணர் படுகையில. இதற்கெல்லாம் யாரு அதிகாரம் கொடுத்தது? இந்த ஆளுகின்ற திமுக அரசு சிறுபான்மையினரின் வாக்கு, ஒரு எச்சைத்தனமான வாக்குக்காண்டி இதெல்லாம் கண்டும் காணாமல் போகுது. இதுக்கு இந்து அறநிலைத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. கேட்டா அந்த ஆள் வாய் சவிடால பேசுவாரு. திருச்செந்தூர்ல இந்துக்களுடைய நிலையை பாருங்க. இவங்க திமுக அரசினுடைய ஆட்சியில இந்துக்களுடைய நிலையை நீங்க ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். திருச்செந்தூர்ல போவான், ஏன் திருப்பதி போனா 6 மணி நேரம் நிக்கிறான், ஏன் இங்க நிக்க மாட்டானான்னு அசால்ட்டா ஒரு அலட்சியத்தனமான போக்கு, ஒரு ஆணவத்தின் போக்கோட சேகர் பாபு பேசியிருக்காரு. நான் கேட்கிறேன், திருப்பதியில கொடுக்குற கட்டமைப்பா நீங்க திருச்செந்தூர்ல கொடுத்துருக்கீங்க? 6 மணி நேரம் அன்னைக்கு நானும் தரிசனத்துக்கு போயிருந்தேன். 6 மணி நேரமா ஒரு குழந்தைக்கு இருக்கிற தண்ணி வசதி செஞ்சு கொடுக்கப்படவில்லை, கழிப்பிட வசதி செஞ்சு கொடுக்கல. திருப்பதியில அப்படியா இருக்கு? அவனுடைய கட்டமைப்பு தானா நீ திராவிட மாடல் அரசுல வச்சு நீ இந்த அறநிலைத்துறைங்கிற பேர்ல எங்களுடைய ஆலயங்களை கைப்பற்றி அதுல கோடி கோடியா கொள்ளையடித்து பிற மதங்களுக்கு அரிசி சப்ளையில இருந்து ஜெருசலேம் யாத்திரைக்கு வர நீ பணம் கொடுக்குற, நீ எங்களுக்கு அந்த சலுகையை செஞ்சு கொடுத்திருக்கியா? இன்னைக்கு பழனி மலை மேல அன்னதானம் கொடுக்க கூடாதுன்னு சொல்ற நீ எங்க அப்பன் முருகன் திருப்பரங்குன்ற மலை மேல அசைவ உணவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லை இந்த திமுக அரசுக்கு. அப்ப இரு மதங்களிட பிரித்தாளும் சூழ்ச்சியை உண்டு பண்ணி நீ ஆட்சி அதிகாரத்துல சுபோக போகங்களை அனுபவிக்கிறதுக்கு நீ இருக்கிற. இது நான் இதுல வந்து நான் அவங்க பேசல இவங்கள பேசல, இந்துக்களே ஒன்று கூடுங்கள் தான் சொல்றேன். நமக்கு ஒரு பிரச்சனைனா ஐயன் முருகனிடம் போய் நம்ம முறையிடுற நாம இன்னைக்கு நம்ம கை கட்டி வாய்ப்பத்தி நிக்கிறோம். அதுதான் நான் சொல்றேன். இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலை, நாளைக்கு பழனி மலை, அதற்கடுத்து பழமுதிர்ச்சோலையில கை வைப்பாங்க, அதுக்கடுத்து திருத்தணியில கை வைப்பான். இவன் ஒவ்வொரு இடங்களையும் சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் சொல்லிட்டு நம்மளுடைய இடங்களை எல்லாம் அபகரிச்சு நாளைக்கு நாம சாமியை கும்பிட விடாத நிலைமைக்கு அவன் கொண்டு சொல்லுவான். இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா அவன் இருக்கிற எம்பி இன்னைக்கு வந்து அந்த சர்ச்சைக்குரிய செயலை செஞ்சிருக்கான் அப்படின்னா, நாம ஓட்டு போட்ட இந்துக்களுடைய பிரதிநிதியா ஒரு எம்பியும் எம்எல்ஏவும் இல்லாதது இந்துக்களுடைய சாபக்கேடு. அதனால ஒவ்வொரு இந்துக்களுமே நீங்க வந்து இதை புரிஞ்சுக்கிறணும். அடிப்படையிலே குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க நம்மளுடைய ஆன்மீகத்தை, மகாபாரதத்தை போதிங்க, ராமாயண காவியங்களை கத்துக் கொடுங்க, உங்க திருவாசகத்தை பாட கத்துக் கொடுங்க, தேவாரங்களை பாட சொல்லுங்க. இதை விட்டுட்டு நீங்கள் எத்தனை தடவை நீங்கள் அவங்ககிட்ட போய் மாமே மச்சினே எங்களுக்கு பிரியாணி கொடுங்கன்னு நீங்க நின்றாலும், நீங்க நாளைக்கு சொந்த மண்ணிலேயே நம்ம சொந்த கடவுளை கும்பிடுறதுக்கே அவன் என்ன செய்வான், தடை போடுவான். அதுக்கு மிகப்பெரிய அரணா இருக்கிறது திமுக அரசு. ஆகவே இந்து சொந்தங்களே, நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஐயன் முருகனுக்கு மாலை போட்டு பழனி பாத யாத்திரை போறது பெரிய விஷயம் கிடையாது. திருச்செந்தூருக்கு பௌர்ணமிக்கு கடல்ல படுத்தெந்திரிச்சு அப்பன் முருகனிடம் சூரசம்காரம் பாக்குறது பெரிய விஷயம் கிடையாது. திருவண்ணாமலை போய் கிரிவலம் போற விஷயம் கிடையாது. ஆனால் இது இந்துக்களை இன்று இத்தனை கடவுள்களும் நம்மளை சோதிச்சிருக்கான். நான் உனக்கு அள்ளி கொடுக்குறேன், இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை, நீ என்ன பண்ண போறேன்னு சோதிக்கிறான். அதனால தயவு செஞ்சு இந்துக்கள் இந்த இடத்துல ஒன்றிணைவோம். சென்னிமலையில் எப்படி நம்ம முருகப்பெருமானுடைய இடத்தை நம்ம பாதுகாத்தோமோ அதே மாதிரி திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்க இந்துக்களாகிய நாம் ஒன்றிணைவோம். இன்னைக்கு பாக்குறேன், தெய்வமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈவேராவுக்கு சீமான் பேசிய பேச்சுக்காக ஆம்பளையிலிருந்து பொம்பளை வர ஒரு 500 பேராவது கூடி கோஷம் போடுறான். ஆனா இந்துக்கள் சாமி இருக்குன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான பேர் உண்டியல்ல போய் நம்ம பணத்தை கொட்டுறோம், கோயில்களுக்கு போறோம். ஏன் இன்னைக்கு நம்ம திருப்பரங்குன்ற மலையில ஒன்றிணைந்தோம்? ஆகவே இந்துக்களே, நாம வந்து எங்கு பெரும்பான்மையராக இருந்தாலும் நம்ம நசுக்கப்படுறோம், வங்கதேசத்துல சிறுபான்மையினராக இருந்தாலும் நம்ம நசுக்கப்படுறோம். இது இந்துக்களுடைய சாபக்கேடா என்னமான்னு தெரியல. ஆனா இருக்கிற இந்த தலைமுறையை நம் சாமியை நாம் காக்காவிட்டால் நம்முடைய நாளைய தலைமுறை நம் குலதெய்வத்தையே மறந்துவிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம், மறக்கடிக்கப்பட்டுருவோம். அதுதான் திராவிடத்தினுடைய சதிச்செயல். ஆகவே ஒன்றிணைவோம் முருகப்பெருமானை பாதுகாக்க. நன்றி, வணக்கம்.